இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். கும்பகோணத்திலே நடைபெற்ற இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். கும்பகோணத்திலே வன்னியர் சங்கம் நடத்திய மாபெரும் மாநாடு பல்வேறு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தாலும் கூட அந்த மாநாட்டிலே பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் மீது வைத்த விமர்சனம் இன்றைக்கு பேசு பொருளாக மாறியிருக்கிறது. கோழைகள் தான் முடிவெடுக்க தயங்குவார்கள், கோழைகள் தான் அதிகாரம் இல்லை என்று சொல்லி தன்னுடைய பொறுப்பை தட்டி கழிப்பார்கள் என்று ஸ்டாலின் மீது யுத்தத்தை தொடுத்தார் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்களுடைய மகன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். எதற்காக அன்புமணி அவர்கள் இப்படி ஒரு கூற்றை சொன்னார் என்று பார்த்தால், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துகின்ற அதிகாரம் தமிழக அரசுக்கு முதலமைச்சருக்கு இருந்தும் கூட அந்த அதிகாரம் தன்னிடம் இல்லை என்று சொல்லி தட்டி கழிக்கிறார். ஆகவே அவர் கோழை என்று அவர் கடுமையாக சாடினார். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னதில் உண்மை இருக்கிறது. இவற்றை தாங்கிக் கொள்ள முடியாத திமுகவை சேர்ந்தவர்கள், திமுகவின் அமைச்சர் சேகர்பாபு அன்புமணி அவர்களுக்கு எதிராக ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அந்த கருத்தின் மூலம் ஸ்டாலின் அவர்களை கோழை என்று சேகர் பாபு மீண்டும் நிரூபித்திருக்கிறார். கோழைகள் தான் வழக்குக்கு பயந்து மத்திய அரசிடம் சரணாகதி அடைந்து விடுவார்கள் என்று சேகர் பாபு சொல்லியிருக்கிறார். வழக்குக்கு பயந்து இந்திரா காந்தியிடம் சரணாகதி அடைந்தது கலைஞர் கருணாநிதி அவர்கள். 1976ஆம் ஆண்டு வரை ஆட்சியில் இருந்த கலைஞர் கருணாநிதி ஆட்சியில் நடந்த மிகப்பெரிய ஊழல்கள் சம்பந்தமாக சர்க்காரியா கமிஷன் விசாரணை அறிக்கைக்கு பயந்து அன்றைக்கு இருக்கின்ற பிரதமர் இந்திரா காந்தி வழக்கு தொடுத்து விடுவார் என்று அஞ்சி நடுங்கி கோழையாக மாறி இந்திரா காந்தியின் காலடியில் மண்டியிட்டு 1980ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் இந்திரா காந்தி நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக என்று கோழைத்தனத்தின் உச்ச கட்டமாக இருந்தவர் கலைஞர் கருணாநிதி. அதையெல்லாம் அவர்கள் மறந்துவிட்டு வழக்குக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பயந்து கொள்கிறாராம். இருப்பது ஒரே ஒரு வழக்கு, அதற்கு பயந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அதற்காக பயந்து நடுங்கி அதற்காக மத்திய அரசுடன் கூட்டணி வைத்துக் கொள்ள வேண்டிய தேவையில்லை. அப்படி பார்த்தால் தமிழகத்தில் முதன் முதலில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொண்டது கலைஞர் கருணாநிதியும் திமுகவும் தான். அவர்கள் கோழைகளா? இன்னொன்றையும் நான் தெல்ல தெளிவாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு கோழை என்று அந்த மாநாட்டிலே மிகவும் பட்டவர்த்தனமாக அன்புமணி அவர்கள் பேசியதற்கு காரணம் என்னவென்பது அனைவருக்கும் தெரியும். தமிழகத்திலே இருக்கின்ற முன்னேறிய ஒரு சில சாதிகள், விரல் விட்டு எண்ணக்கூடிய அந்த ஜாதிகள், மிக குறைந்த எண்ணிக்கையில் இருக்கின்ற அந்த ஜாதிகள், அந்த ஜாதிகளின் ஆதிக்கம் பறிபோய்விடும் என்பதால் அந்த ஜாதிகளுடைய மிரட்டலுக்கு பயந்த ஒரு கோழைதான் இன்றைய தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின். ஆகவேதான் இன்று வரை ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த தயங்குகிறார் அல்லது மறுக்கிறார். அதை போலவே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா விட்ட அறிக்கைக்கு பதில் சொல்ல முடியாமல் அவருக்கு வேறு வேலை இல்லை என்று சொல்லி டாக்டர் ஐயாவை தவறாக சித்தரித்து டாக்டர் ஐயாவுடைய அறிக்கைக்கு பதில் சொல்ல முடியாத ஒரு கோழைதான் ஸ்டாலின் அவர்கள். அன்புமணி அவர்கள் ஸ்டாலினை கோழை என்று சொல்லிவிட்டார் என்று கொக்கரிக்கின்ற சேகர் பாபு போன்றவர்கள் ஒரு காலத்தில் ஜெயலலிதாவிடம் எப்படி கோழையாக இருந்தார்கள், எப்படி ஜெயலலிதாவுடைய காலடியில் மண்டியிட்டு கிடந்தார்கள் என்பதெல்லாம் இந்த நாட்டுக்கே தெரியும். அன்புமணி அவர்கள் ஸ்டாலின் மீது பகிரங்கமாக குற்றச்சாட்டை வைத்தார். உண்மையிலேயே தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தைரியமும் துணிச்சலும் இருந்திருந்தால் அவர் நேரடியாக அன்புமணி ராமதாஸ் அவருடைய விமர்சனத்திற்கு பதில் வைத்திருக்க வேண்டும். ஆனால் அவரால் பதில் சொல்ல முடியவில்லை. வேறு யாரையாவது விட்டு பேசுகிறார் என்று சொன்னால் அவரை வீரன் என்றால் சொல்ல முடியும், வேறு வார்த்தையில் தான் சொல்ல முடியும். ஆகவேதான் அன்புமணி அவர்கள் கும்பகோணத்திலே நடைபெற்ற வன்னியர் சங்க மண்டல மாநாட்டில் ஸ்டாலின் அவர்களை கடுமையாக கூறியிருக்கிறார், உண்மையை பேசியிருக்கிறார். இவற்றை பொறுத்துக் கொள்ள முடியாத திமுகவை சார்ந்தவர்கள் ஏதோ மத்திய அரசுக்கு பயந்து, பாரதிய ஜனதா கட்சி அரசுக்கு பயந்து, வழக்குக்கு பயந்து அவர்களோடு கூட்டணி வைத்துக் கொண்டார்கள் என்று பேசுகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தால் வழக்குக்கு பயந்து விட்டார்கள். பயந்து போகின்ற பரம்பரையா பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களும் வன்னியர் சங்கமும் உள்ளபடியே தமிழ்நாட்டில் அதிக வழக்குகளை சந்தித்த இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி தான். அதிகமான வழக்குகளை சந்தித்து தொடர்ந்து போராடுகின்ற இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி தான். எங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் சந்திக்காத வழக்கா? அவர் பார்க்காத சிறைச்சாலைகளா? நாங்களா வழக்குக்கு பயந்து நிற்கிறோம்? திமுக தான் இன்றைக்கு வழக்குக்கு பயந்து கொண்டு இந்தியாவுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவரிடம் அப்பாயின்மெண்ட் கூட வாங்காமல், முன் அனுமதி கூட பெறாமல் அவரை போனவுடன் சந்திக்கின்ற இடத்திலே இருக்கிறார்கள். ஏனென்றால் வழக்குக்கு பயந்து டெல்லியிலே மண்டியிட்டு விட்டவர்கள் திமுகவை சார்ந்தவர்கள். டெல்லியிலே மண்டியிட்டு விட்டவர் இன்றைய தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். டெல்லியிலே வழக்குக்கு பயந்து மண்டியிட்டு விட்டவர் உதயநிதி ஸ்டாலின். சனாதனத்தை பற்றி பேசியதால் இன்றைக்கு இந்தியாவெங்கும் பல்வேறு நீதிமன்றங்களில் வழக்கு இருக்கின்ற காரணத்தால் டெல்லியிலே போய் காலடியிலே மண்டியிட்டவர் இன்றைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். அவர்கள்தான் கோழையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அன்புமணி ராமதாஸை பார்த்து வழக்குக்கு பயந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்வது மிகப்பெரிய வேடிக்கை, விந்தை.
இவர்கள் எவ்வளவு மோசமான மனிதர்கள் என்பது இவருடைய அறிக்கையிலேயே தெரிய வருகிறது என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.